Kalvisalai two point zero நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்திய இயற்கமைப்பு தலைப்பின் கீழ் இருபது வினா விடைகளை பார்க்கலாம். தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமான மழை கொடுக்கும் மலை எது? இமயமலை. இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக அமைந்துள்ள மலை எது? இமயமலை. புனித தலங்களான அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணோ தேவி கோவில்களும் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? இமயமலை. வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலகங்களுக்கு மூலப்பொருட்களை அளிக்கும் மலை எது? இமயமலை. மத்திய ஆசியாவில் இருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாக்கும் மலை எது? இமயமலை. இந்தியாவில் பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்ற மலை எது? இமயமலை. வடக்கு மலைகளின் தென்புறம் பரந்து காணப்படும் வளமான சமவெளிகள் எது? வடபெரும் சமவெளிகள். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் அதன் துணையாறுகளால் உருவாக்கப்பட்ட வண்டல் மண் படிவுகளை கொண்ட உலகிலேயே வளமான சமவெளியாக உள்ளது எது? வடபெரும் சமவெளிகள். வடபெரும் சமவெளிகளின் நீளம் சுமார் எத்தனை கிலோமீட்டர்? ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். வடபெரும் சமவெளிகளின் அகலம் எத்தனை கிலோமீட்டர்? அகலம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் முதல் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை காணப்படுகிறது. வடபெரும் சமவெளிகள் எத்தனை சதுர கிலோமீட்டருக்கு பரவி உள்ளது? ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் வரை பரவி உள்ளது. மேடு பள்ளமற்ற ஒரு சீரான சமபரப்பாக அமைந்துள்ள சமவெளி எது? வடபெரும் சமவெளிகள். வடபெரும் சமவெளிகள் எவ்வாறு உருவானது? இமயமலை மற்றும் விந்திய மலைகளில் உள்ள ஆறுகளின் படிய வைத்தல் செயல்முறைகளால் உருவானது. இமயமலை ஆறுகளால் படிய வைக்கப்பட்ட பெருமணல்கள் மற்றும் பலதரப்பட்ட படிவுகளை கொண்ட சமவெளி எது? பாபர் சமவெளி. எந்த சமவெளி படிவுகளில் நுண்துளைகள் அதிகமாக உள்ளதால் இதன் வழியாக ஓடும் சிற்றோடைகள் நீர் உள்வாங்கப்பட்டு மறைந்து விடுகின்றன? பாபர் சமவெளி. பாபர் சமவெளியின் அகலம் எத்தனை கிலோமீட்டர்? எட்டு முதல் பதினைந்து கிலோமீட்டர் வரை உள்ளது. அதாவது அதன் அகலம் மேற்கில் அகன்றும் கிழக்கில் குறுகியும் உள்ளது. மேற்கில் ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா அகன்று காணப்படும். கிழக்கில் அசாமில் பார்த்தீங்கன்னா குறுகி காணப்படும்.
பாபர் சமவெளி பகுதிக்கு தெற்கில் அமைந்துள்ள மண்டலம் எது? தராய் மண்டலம். தராய் மண்டலத்தின் அகலம் எத்தனை கிலோமீட்டர்? பதினைந்து கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரை உள்ளது. தராய் மண்டல சிறப்பு என்ன? அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதி, காடுகள் வளர்வதற்கு ஏற்றது, பல்வேறு விதமான வனவிலங்குகள் வாழ்வதற்கு ஏற்ற பகுதியாக உள்ளது. தராய் மண்டல கிழக்கு பகுதியில் உள்ள பிரம்மபுத்திரா பகுதி அகலமாக காணப்பட காரணம் என்ன? மிக அதிகமான மழைப்பொழிவு காணப்படுவதால் தராய் மண்டல கிழக்கு பகுதியில் உள்ள பிரம்மபுத்திரா பகுதி அகலமாக காணப்படுகிறது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.